சப்போஸ் ஏதோ ஒரு சின்ன குறை, இல்லை மாடுக்கு பால் கறக்கல, நீங்கள் சொன்ன மாதிரி கறக்கல, அதுக்கெல்லாம் நீங்கள் Guarantee தருவீங்களா?
ம் ஆ Guarantee தருவோம்.
மாடு எதுவும் திருப்பி கூட கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ஆ கொடுத்துருவோம்.
ஆ, இவங்க எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க?
காலைல பத்து வரும், சாயங்காலம் பத்து வரும்ண்ணா.
ம் நண்பா, அடுத்து இந்த மாடை பற்றி பார்த்தலாமா?
ம் ஆ
சார், இந்த மாடோட பேர் ரகம் சொல்லுங்கள். ஜாதி மாடு
இது போடிண்ணா.
போடியா?
ம்
போடி, ஓகே. ஆ, இவங்களுக்கு கண்டுபிட்டி இருக்காங்களா?
இல்லை சனமண்ணா.
சென மாடுங்களா? இவங்க எத்தனை எத்தனை மாதம் செனை இருக்குங்க?
இது இன்னொரு ப பத்து பத்து நாளில் போட்டுண்ணா.
பத்து நாளில் போடுறாங்களா? சரி, ஓகேங்க. இவங்க எத்தனை போட்டால் எத்தனை கண்ணுக்குட்டி உங்களுக்கு?
இது ரெண்டாவது கண்டுக்குட்டிண்ணா.
ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா?
ம் ஆறு பல்லுண்ணா.
சரி, ஓகே. இவங்களுக்கு பல்லு ஆறு பல்லுங்களா?
ம்
சரி சரி, ஓகே. இவங்க பால் கறந்தாங்கன்னா எத்தனை லிட்டர் கறப்பாங்க உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ எட் காலைல எட்டு வரும், சாயங்காலம் ஏழு வரும்ண்ணா.
காலைல எட்டு வருங்களா?
ஆ இன்னும் மடி வைக்கும் இது.
ஆ ஆ, இன்னும் மடி வைக்கல.
ஆ இன்னும் வைக்கல.
காலைல எட்டு சாயங்காலம் எட்டு வந்துடும்.
ஆமாம்.
ம், ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ மாடு வந்து எட்டு லிட்டரு ஏழு லிட்டரு கறக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
சரி, அப்புறம் திரும்ப போய் கறக்கலைன்னா அது நம்ம என்னன்னு சொல்கிறது, எப்படி சொல்கிறது, எப்படி ஏற்றுக்குது?
இல்லைண்ணா அதெல்லாம் கறக்க நம்ம நம்பிக்கையில் தான் வாங்கிட்டு வருது.
நம்பிக்கை தானே அது. ஆ, இப்போ நீங்கள் கறந்துருக்கீங்களா?
ம் நாங்களும் வாங்கிட்டு வந்து இது பண்ணுறது இல்லை கறக்கலாம்.
சார் ஓகேண்ணா. ஆ நண்பா, இவங்களை பற்றி சொல்லுங்க நண்பா.
இது ஜாதி மாடு தானே, சிகப்பு மாடு.
இவங்களும் ஜாதி மா ஜாதி மாடல சகுப்பா?
ஆமாம் ஆமாம்.
சார் ஓகேங்கண்ணா. இவங்களுக்கு கண்ணுக்குட்டி இருக்காங்களா?
கண்ணுடியில் சென மாடு.
சென மாடுங்களா?
ம்
ஆ, அப்படி சென மாடலாம். இவங்க எத்தனாவது க போட்டால் கண்ணுக்குட்டி எத்தனை கண்ணுக்குட்டி?
இது மூணாவது கண்ணுக்குட்டிண்ணா.
மூணா கண்ணுக்குட்டிங்களா?
ஆ
ம் ம். இவங்க எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க?
காலைல பத்து வரும், சாயங்காலம் பத்து வரும்ண்ணா.
பத்து லிட்டர் கறக்குறாங்களா?
ஆமாம்.
ஆஹா, பத்து லிட்டர் கறக்குறாங்க.
ம்
ஓகே. இவங்களுக்கு எத்தனை பல் இருக்குங்க?
இது கடை முளைப்புண்ணா.
கடை முளைப்புங்களா?
ஆ
சரி சரி. இவங்களுக்கு ஏதாவது சுழியாக இருக்குங்களா?
சுழி சுத்தெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா மாட்டுக்கு.
சுழி சுத்தலாம் இல்லை. இவங்களுக்கு மேய்ச்சல்லாம் எப்படி நல்லா இருக்குங்களா?
மேய்ச்சல்லாம் அருமையாக இருக்கும்.
ஆ
வைக்கல் தான் போடும். தோ மேய்ச்சல் நல்லா மேயும்.
ஆ ஆ. இவங்க எத்தனை லிட்டர் பால் கறக்குறான்னு சொன்னீங்க?
காலைல பத்து, சாயங்காலம் பத்து வரும்ண்ணா.
பத்துன்றீங்க. ஓகே, பத்து பத்து கறக்கும்ல?
ம் கன்ஃபார்ம் கறக்குண்ணா. வீட்டு மாடு தான் இது.
ஆ, இப்போ ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வராங்க, அது எப்படி நம்ம பத்து லிட்டர் கறக்குன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே கறந்து பார்த்து கொடுப்பீங்களா, இல்லை அவங்க கறந்து பார்த்துட்டு கூட சொல்லலாமா?
ம் கறந்த பார்த்து கூட சொல்லலாம்.
சொல்லலாமா?
ம்
சரி, ஓகே. ஆ நண்பா, இவங்களை பற்றி சொல்லுங்க நண்பா.
இது ச சந்தன பிள்ளை மாடு.
ம்,
இது நாட்டு கிராஸ் மாடு தானே.
சந்தன பல்லு நாட்டு கிராஸுங்களா?
ச சந்தன பிள்ளை சந்தன பிள்ளை.
ஆ, சந்தன பிள்ளை, ஓகே, நாட்டு கிராஸுங்களா?
ம் ஆ இது வெயில் மழைக்கு எல்லாமே தாங்கண்ணா.
சரி, ஓகேங்கண்ணா. ஆ, இ இதுவும் மழை வெயில்லாம் ஓகே, அது தாங்க ஓகே.
வெயில்.
ம், பட் இவங்க கண்ணு விட்டு இருக்காங்களா உங்களுக்கு?
ம் இல்லை இது சென மாடு தாண்ணா.
இவங்க சொல்ல மாட்டாங்களா?
ஆமாம்
ஓகே, இப்போ நம்ம இருக்கிறதுல மூணு மாடும் சென மாடு தான் இருக்குதா?
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் மட்டும் தான் கண்டுபிடிக்காங்க. சரி, ஓகே. இவங்களுக்கு எத்தனை பல்லு இருக்குது?
இது கடை முளைப்பு தானே.
இது கடை முளைப்புங்களா?
ம்
சரி, ஓகே. இவங்க போட்டாங்கன்னா எத்தனை கண்ணுக்குட்டி போடுவாங்க? அதாவது எத்தனாவது கண்ணுக்குட்டி?
இது ரெண்டாவது கண்ணுண்ணா இது.
ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா?
ம் இதுவும் பத்து பத்து வரணும் வேலைக்கு.
ஆ,
காலைல பத்து, சாயங்காலம் பத்து வரும்.
பத்து வருங்களா?
ம்.
ஆ ஆ. நீங்கள் கறந்துருக்கீங்களா?
ஆ, கறந்த மாதிரி தான். போன போன கண்ணுக்கு பத்து பத்து கறந்து.
கறந்த மாடுங்களா? பத்து பத்து கறந்துங்களா?
ஆ.
Okay okay. சரி, இப்போ நம்ம பால் அதிகமாக கறக்கணும்னா நம்ம என்ன மாதிரி தீனிலாம் வைக்கணும் மாட்டுக்கு?
ம். நம்ம என்ன கோதுமை தவிடு, கு குச்சி தவிடு, இது தவிடு, தீவனம், புண்ணாக்கு தண்ணி, இதான்.
ம் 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 சரி, ஓகே. இப்போ சனையார் இப்போ மாடு கண்ணுக்குட்டி போடுதுங்களே, கண்ணுக்குட்டி போட்ட உடனே அந்த தீனிலாம் வைக்கணுமா, இல்லை கொஞ்சம் ஒரு பத்து நாள் கழிச்சு வைக்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்களே?
ம்.
ஏன்னா இந்த டைம் வைங்க, இந்த உளுத்தங்கஞ்சிலாம் வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
இல்லை, ஒரு இப்போதைக்கு கன்று போட்டோடனே ஒரு குச்சி தீவனம், கோதுமை தவிடு, இதை தான் வைக்கணும்.
ம் ம்
தவிடுலாம் வைக்கக்கூடாது.
இது கண்ணு போட்ட உடனே?
ஆமாம், அளவாக வைக்கணும் தீனி.
ஆ ஆ
ஒரு ஒரு இருபது நாளைக்கு மேலே.
இருபது நாளைக்கு மட்டும்.
ஆமாம், அளவாக வைக்கணும். அரை அண்ணா கூட வைக்கணும்.
ஆறு அணை கூட கூட. ஏன் அது அப்படி வைக்கலான்றீங்க? பால் அதிகமாக கறக்கன்றதுக்காகவா?
அப்படி இல்லைண்ணே, கன்று போட்டு அது இருபது இருபது நாள் கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் நல்லா தீனி எடு எடுக்கும்.
ம் ம்
தீனி அதுக்குள்ளே வைக்கக்கூடாது மாட்டுங்க.
மாட்டுக்கு அது கூட வைக்கக்கூடாது. ஆ ஆ சரி, நான் இப்போ நாலு மாடம் விற்பனை தானே?
ம். ஆ, விற்பனை தானே.
சரி நண்பா, அப்படியே உங்க வாங்க, உங்கள் நம்பரோட எங்களுக்கு சொல்லிவிடுங்க.
ஆ.
ஆ நண்பா, அப்படியே உங்கள் நண்பா நம்பர் சொல்லுங்க நண்பா.
Seven zero nine four zero eight three eight three nine.
ம் சரி, எந்த டைம் வேணாலும் உங்களுக்கு கால் பண்ணலாம்?
எந்த டைம் வேணால் கால் பண்ணலாம்.
கால் பண்ணலாமா? சரி, மாடு பற்றி இப்போ நம்ம உங்ககிட்ட வாங்கிட்டு போகிறோம்.
ம்.
சப்போஸ் ஏதோ ஒரு சின்ன குறை, இல்லை மாடுக்கு பால் கறக்கல, நீங்கள் சொன்ன மாதிரி கறக்கல, அதுக்கெல்லாம் நீங்கள் Guarantee தருவீங்களா?
ம். ஆ, Guarantee தருவோம்.
மாடு எடுத்து திருப்பி கூட கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, கொடுத்துடலாம்.
ஆ, நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஓகே நண்பா.